அனைவருக்கும் வணக்கம். நான் GO GREEN IRRIGATION கம்பெனில இருந்து எக்ஸ்கோர் ஹைபிரிட் கண்ட்ரோலரை பத்தி பேச இருக்கேன். எக்ஸ்கோர் ஹைபிரிட் கண்ட்ரோலருங்கிறது ஒரு ஆட்டோமேஷன் கண்ட்ரோலர். இதை வந்து அக்ரிகல்ச்சர் இரிகேஷனுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். நார்மலா எக்ஸ்கோர் கண்ட்ரோலருக்கும் எக்ஸ்கோர் ஹைபிரிட் கண்ட்ரோலருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, எக்ஸ்கோர் கண்ட்ரோலருங்கிறது ஏசி பவரை டிபெண்ட் பண்ணி மட்டும்தான் ஆப்ரேட் ஆகும். ஆனா எக்ஸ்கோர் ஹைபிரிட் கண்ட்ரோலருங்கிறது கரண்ட் இல்லாத டைம்லயும் பேட்டரினாலேயோ இல்ல சோலார் பேனல்னாலேயோ ஆப்ரேட் பண்ணிக்கலாம். நார்மலா இதை நம்ம எங்கெங்க யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ சோலார் பவர் மூலயமா ஒரு பம்பை வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்னா அது மாதிரி இடங்கள்ல எல்லாம் இதை வந்து சோலார் பேனல் அட்டாச் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதே உயரமான இடங்கள்ல இருந்து தண்ணி கீழே, அதாவது கிராவிட்டி மூலயமா ஆட்டோமேட்டிக்காவே கீழே வரும்போது அது மாதிரி இடங்கள்ல எல்லாம் நமக்கு வந்து பம்பு தேவைப்படாது. அந்த இடங்கள்ல எல்லாம் பேட்டரி மூலியமாவோ இல்ல சோலார் பேனல் மூலியமாவோ இதை வந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இப்ப ஏசி பவர் மூலியமா ஆப்ரேட் ஆகுற பம்ப் ஒரு பக்கம் இருந்தாலும் இதையும் நம்ம ஏசி பவர் மூலியமா ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஆனா அந்த டைம்ல கண்ட்ரோலர் ஒரு பக்கம், பம்ப் ஒரு பக்கம் இருக்கிற சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா இந்த கண்ட்ரோலரை நம்ம பேட்டரி இல்லாட்டி சோலார் பேனல் மூலியமா யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் இதை நான் சொல்றேன்னா, ஏசி பவர் வந்து நம்ம இதுக்கு யூஸ் பண்ணோம்னா அந்த ஒயர் செலவு அதெல்லாம் வந்து அதிகமா வரும். இதை மிச்சப்படுத்துறதுக்காக நம்ம பேட்டரி இல்லாட்டி சோலார் பேனலை யூஸ் பண்ணிக்கிறோம். வாங்க எக்ஸ்கோர் ஹைபிரிட் கண்ட்ரோலரோட பெனிஃபிட்ஸை பத்தி பார்ப்போம். எக்ஸ்கோர் ஹைபிரிட் கண்ட்ரோலர்ல ஆறு ஸ்டேஷன்ஸ் இருக்கு, பன்னெண்டு ஸ்டேஷன்ஸ் இருக்கு. இதுல ஸ்டேஷன் அப்படிங்கிறது நம்ம எதை சொல்றோம் அப்படின்னா வால்வை தான் சொல்லுவோம். இதுக்கு உள்ளேயும் வெளியிலையும் பிளாஸ்டிக்காலேயோ இல்ல துருப்பிடிக்காத ஸ்டீல்னாலேயோ தான் உருவாக்கி இருக்காங்க. இதுல பேட்டரி லைஃப் இண்டிகேட்டர் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. இது வந்து எதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னா, பேட்டரியோட சார்ஜ் வந்து அதிகமா இருக்கா கம்மியா இருக்கா அது கண்டுபிடிக்கிறதுக்காக நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல மூணு வகையான பவர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒன்னு battery, solar panel, A C power. இதுல ஃபுல் இரிகேஷன் ஷெடியூலையும் நம்ம வந்து ஈஸியா ரீட்ரை பண்ணிக்கலாம். அதாவது போன வாரம் நீங்க எப்படி இரிகேட் பண்ணீங்க, இன்னைக்கு எப்படி நீங்க வந்து இரிகேட் பண்றதுக்கு ஷெடியூல்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க, நாளைக்கு எப்படி நீங்க செட் பண்ணிருக்கீங்க, இது மாதிரி எல்லாத்தையும் நீங்க எப்ப வேணாலும் பார்க்கலாம். இதுல இருக்க எந்த வேல்யூஸும் எரேஸே ஆகாது. மத்த எல்லாத்த விட நம்ம கிட்ட ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் ஒண்ணு இருக்கு, அதாவது டிலே பிட்வீன் ஸ்டேஷன். இந்த ஆப்ஷன் வந்து எதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிறத வாங்க பார்ப்போம். டிலே பிட்வீன் ஸ்டேஷன் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து எதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னா, இப்போ நீங்க வந்து ஒரு ப்ரோக்ராம் செட் பண்றீங்க, வால்வு ஒன்னு வந்து ஒன்பது டு ஒன்பதரைனோ வால்வு ரெண்டு வந்து ஒன்பதரை டு பத்துன்னு நீங்க செட் பண்றீங்க. ஆனா இல்ல டேங்க்லயோ இல்ல வந்து போர்வெல்லையோ வந்து வால்வு ஒன்னு இயங்குற அளவுக்கு மட்டும்தான் தண்ணி இருக்கு. அதாவது வால்வு ஒன்னு வந்து இரிகேட் ஆகி முடிச்சோடனேயே தண்ணி எல்லாம் தீந்து போயிடும். அப்படின்னா நீங்க அடிக்கடி போய் ரீசார்ஜ் பண்ணணும் ஒவ்வொரு வால்வு இயங்குறதுக்கும். இதுக்கு தான் இந்த டிலே பிட்வீன் ஸ்டேஷன் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ நீங்க நார்மலா வந்து ஒரு டேங்கோ இல்ல ஒரு போர்வெல்ல ரீசார்ஜ் ஆகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. அந்த அரை மணி நேரத்தை நாங்க இதுல இருந்து செட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரீசார்ஜ் ஆகிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் எவ்வளவு நேரம் ஆகுதோ அந்த டைமிங் வந்து நீங்க இதுல வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப வால்வு ஒண்ணு வந்து ஒன்பது டு ஒன்பதரைனும் ஒன்பதரை டு பத்து வந்து டிலே பிட்வீன் ஸ்டேஷன் அப்படிங்கிற ஆப்ஷன்ல வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு வால்வு ரெண்டு வந்து பத்து டு பத்தரையில தான் ஆப்ரேட் ஆகும். நடுவுல ஏன் இந்த டைமிங்னா அந்த டைமிங்குள்ள டேங்கோ இல்ல போர்வெல்லோ வந்து ஆட்டோமேட்டிக்காவே ரீசார்ஜ் ஆகிடும். அடுத்து வந்து இதுல நம்ம சோலார் பேனல் யூஸ் பண்றது மூலியமா இதுல மெயின்டெனன்ஸே இருக்காது. நார்மலா இந்த கண்ட்ரோலரை வந்து ஸ்டீல் போஸ்ட்லயோ இல்ல வந்து ஒரு பிளாட் சர்ஃபேஸ்லயோ மவுண்ட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இந்த கண்ட்ரோலரோட பேசிக் ப்ரோக்ராம்ஸ் இதுல வந்து எப்படி எப்படி ஆப்ஷன்ஸ் இருக்கு மத்தபடி எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க. நம்ம ஹண்டர் கம்பெனியில எக்ஸ்கோர் ஹைபிரிட் கண்ட்ரோலர் ஆறு மாடல்ல இருக்கு. இதுல எக்ஸிஹெச் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிற மாடலை பத்தி பார்ப்போம். எக்ஸிஹெச் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிற மாடல்ல ஆறு ஸ்டேஷன்ஸ் இருக்கு, அதாவது ஆறு வால்வு இருக்கு. இது வந்து பேட்டரி இல்லாட்டி சோலார் பேனல் மூலியமா ஆப்ரேட் ஆகும். இதுல உள்ளேயும் வெளியிலையும் பிளாஸ்டிக்கால உருவாக்கி இருக்காங்க. இதை நார்மலா எலக்ட்ரிக்கல் பவர் மூலியமாவும் யூஸ் பண்ணிக்கலாம், பேட்டரி மூலியமாவும் யூஸ் பண்ணிக்கலாம். பேட்டரி யூஸ் பண்றதா இருந்தா ஆறு battery one point five volt A A battery வந்து யூஸ் பண்ணணும். சோலார் பேனலும் இதுல நாம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். Solar panel with recharge battery எங்க ஹண்டர்லயே சேர்ந்தே வருது. இதுல பேட்டரி யூஸ் பண்ணும்போது ஏசி காயிலுக்கு பதிலாக டிசி காயில் தான் யூஸ் பண்ணணும். ஏசி பவர்னா சொலினாய்டு வால்வோட ஏசி காயில கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆனா பேட்டரி இல்லாட்டி சோலார் பேனல் யூஸ் பண்ணும்போது சொலினாய்டு வால்வோட டிசி காயில தான் கனெக்ட் பண்ணணும். இது மாதிரி மல்டிபிள் ஆப்ஷன் வந்து ஒரே கண்ட்ரோலர்ல இருக்கிறதுனால இது நமக்கு ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்குது. எக்ஸ்கோர் ஹைபிரிட் கண்ட்ரோலரோட பேசிக் ப்ரோக்ராம்ஸ் பத்தி இதுல பார்க்கலாம். First date and time. இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி கரண்ட் டேட் அண்ட் டைமை நாம செட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டார்ட் டைம், எத்தனை மணிக்கு இரிகேஷனை ஆன் பண்ணணுங்கிற டைமை இதுல செட் பண்ணிக்கலாம். இதுல இன்னொரு ஆப்ஷனும் இருக்கு, மூணு ப்ரோக்ராம்ஸ் அண்டு நாலு ஸ்டார்ட் டைம்ஸ். அதாவது ஒரு வால்வை ஒரு நாளைக்கு பன்னெண்டு தடவை கூட ஆன் பண்ற மாதிரி இதுல செட் பண்ணலாம். அடுத்து ரன் டைம்ஸ், ஒவ்வொரு வால்வும் எவ்வளவு நேரம் ஓடணுங்கிறத நம்ம இதுல செட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வாட்டரிங் டேஸ், எல்லா நாளும் நமக்கு வால்வு ஓடணும்னா கூட நம்ம எல்லா நாளும் செட் பண்ணிக்கலாம். இல்ல நமக்கு ஒரு நாள் மட்டும் வால்வு ஓட வேணாம் அப்படின்னா அந்த ஒரு நாள் வந்து ஒரு வியாழனா வச்சுக்கோங்க. அந்த வியாழன் மட்டும் நமக்கு வேணாம்னா மைனஸ் பட்டன் கொடுத்து நம்ம அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். திரும்ப உங்களுக்கு எல்லா நாளும் வேணும்னா நீங்க பிளஸ் பட்டன் கொடுத்து அதை வந்து ஆன் பண்ணிக்கலாம். அடுத்து சீசனல் அட்ஜஸ்ட். இந்த சீசனல் அட்ஜஸ்ட்ல நார்மலா வந்து நம்ம ஒரு வால்வு வந்து பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் ஓடுற மாதிரி நம்ம செட் பண்ணியிருந்தோம்னா இதுல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டும். இதே வந்து குளிர்காலம் இல்ல மழை காலம் அது மாதிரி டைம்ல வந்து உங்களுக்கு வந்து பத்து நிமிஷம் ஓடுறது வந்து குறைக்கணும். அதுக்கு நீங்க ஒவ்வொரு டைமும் போயிட்டு ஒவ்வொரு வால்வும் குறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு பதிலாக அந்த சீசனல் அட்ஜஸ்ட்ங்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜா இருக்கிறத வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜா நீங்க குறைச்சிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லா வால்வும் வந்து ஃபைவ் மினிட்ஸா வந்து குறைஞ்சிடும் ஆப்ரேட் ஆகுற.
அடுத்து வெயில் காலம் அந்த மாதிரி டைம் வந்துடுச்சுன்னா உங்களுக்கு வந்து ஐம்பது பர்சன்டேஜாக இருக்கிறத வந்து நூறு பர்சன்டேஜாக மாற்றணும்னா திரும்ப அந்த சீசனல் அட்ஜஸ்ட்டுங்கிற ஆப்ஷனுக்குள்ளே நீங்கள் போயிட்டு நூறு பர்சன்டேஜாக கொடுத்துக்கலாம். இல்லை வெயில் வந்து ரொம்ப அதிகமாக அடிக்குது, அந்த டைமிங்கில் வந்து பத்து நிமிஷம் ஓடுறது வந்து இருபது நிமிஷமாக ஆகணும் அப்படின்னா இந்த சீசனல் அட்ஜஸ்ட்லேயே போயிட்டு நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக இருக்கிறத டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா பத்து நிமிஷம் ஓடுற வால்வு வந்து இருபது நிமிஷமாக இரிகேட் பண்ணும். Next manual single station. இந்த ஆப்ஷன் வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, இப்போ நீங்கள் மேனுவலாக போயிட்டு ஒரு வால்வ் மட்டும் நீங்கள் தனியாக இரிகேட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு எந்த வால்வுன்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு டைமிங்கை மட்டும் நீங்கள் கரெக்டாக செட் பண்ணிட்டு ரன் கொடுத்துட்டிங்கன்னா போதும், அது ஆட்டோமேட்டிக்காகவே இரிகேட் ஆகிடும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வால்வு நம்பர் மூணு மட்டும் இருபது நிமிஷத்துலேருந்து நம்ம பத்து நிமிஷத்துக்கு இப்போ வந்து இரிகேட் பண்ணணும்னு செட் பண்ணிட்டு ரன் கொடுத்துட்டிங்கன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே இரிகேட் ஆகிடும். Next manual all station. இந்த ஆப்ஷன் வந்து எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, இப்போ நீங்கள் வந்து எல்லா வால்வுமே டைமிங்லாம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் போயிட்டு ஸ்டார்ட் டைம், ரன் டைம் இது மாதிரிலாம் கொடுக்கறனால ரொம்ப டைம் வேஸ்ட் ஆகும், உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கு பதிலாக தான் இந்த ஆப்ஷன் யூஸ் ஆகுது. இந்த ஆப்ஷனில் நீங்கள் மூணு ப்ரோக்ராமும் டென் டென் மினிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா எல்லா வால்வுமே ஆட்டோமேட்டிக்காகவே அந்த டைமிங் சேஞ்ச் ஆகிடும். அதுக்கப்புறம் இரிகேட் பண்ணவும் ஆரம்பிச்சிடும். இதை பற்றிய மேலும் தகவல்களுக்கு கீழே உள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.